Top News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் செய்திகளை உடனுக்குடன் அறிய பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
ஒருவர் தங்களின் பேக்கை மாட்டும் ஸ்டைலை வைத்து அவரிடம் உள்ள சில பொதுவான குணாதிசயங்கள் மற்றும் பண்புகள் என்ன என்பதை பற்றி நாம் இந்த பதிவில் காண்போம். முதுகில் மாட்டுதல். முதுகில் பேக் மாட்டும் பழக்கம் உள்ளவர்கள் எப்போதும் அனைத்து தருணத்திலும் பயணிக்க தயாராக இருப்பார்கள். இவர்கள் மற்றவர்களின் விருப்பமான கருத்துக்களை விரும்புவதால் அனைவரும் விரும்பும் நபராக இருப்பார்கள். கையில் மாட்டிக்கொள்ளுதல். பேக்கை கையில் எடுத்து செல்லும் பழக்கம் உள்ளவர்கள் நீங்கள் எந்த விஷயமாக இருந்தாலும் அதை உங்கள் கண்ட்ரோலில் வைத்துக் கொள்ள விரும்புவீர்கள். இதுதான் உங்கள் குறியாக இருக்கும். நீங்கள் எதையும் தெளிவாக கூறிவிட வேண்டும் என்ற விருப்பம் மற்றும் உங்கள் சொந்த கருத்து கொண்டிருப்பீர்கள். நீங்கள் ஒருவரை பற்றிய உண்மையை அவரிடம் துணிச்சலாக கூறிவிடும் குணம் கொண்டவர். உங்கள் நம்பிக்கை தன்மைதான் உங்கள் பலம். ஒரு பக்கம் மாட்டிக்கொள்ளுதல். ஒரு பக்கமாக தோளில் பேக்கை மாட்டிக்கொள்ளும் பழக்கம் உள்ளவர்கள் அதிக புத்தகம் வாசிக்கும் பழக்கத்தை கொண்டவர்கள். படிப்பது மட்டுமன்றி அதை அதிக நேரம் கற்பனை செய்தும் பார்ப்பார்கள். எப்போதும் கவனமுடன் இருப்பார்கள். சைடாக மாட்டிக்கொள்ளுதல். ஒரு தோளில் இருந்து மறுபுறம் பேக்கை சைடாக மாட்டிக்கொள்ளும் பழக்கம் உள்ளவர்களிடம் இருந்து எந்த பொருளையும் திருட முடியாது. நீங்கள் அதிக பந்தா காட்டும் நபராக இருக்கலாம். அதே நேரத்தில் நீங்கள் தாராள மனதும் கொண்டவர். ஆனால் தாராள மனதால் பலர் உங்களை ஏமாற்றலாம். முன்பக்கமாக மாட்டிக்கொள்ளுதல். முன்பக்கமாக பேக்கை மாட்டும் பழக்கம் உள்ளவர்கள் எதுவாக இருந்தாலும் சுட்டி காட்டுவார்கள். இவர்களது கற்பனை தெளிவாக இருக்கும். தங்களிடம் உள்ளதை இழந்துவிடக் கூடாது என்பதை தாண்டி அவற்றை எப்படி பாதுகாப்பாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்ற திட்டத்துடன் செயல்படுவார்கள்.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.